இளம் கனி சிஸ். ஆமாம் ஜெனோவா சிஸ், நேற்று தான் எனேபிள் ஆச்சு. த்ரீ வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு சிஸ். வேறு டிவைஸ் இல்லை, ஃபோனில் பண்ணுறதுனால வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்னொரு டிவைஸ் வாங்கணும் சிஸ். இந்த வீக் வாங்கிட்டேன்னா சைலண்ட் எல்வி போடுவேன் நானும். உங்கள் எல்வி என்ன டைம் சிஸ் வருது? போன ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே காமினி சிஸ் கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்களே, எப்படி ஆப்ஷன் கேட்டுட்டு இருந்தீங்க? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா சிஸ் நீங்கள் நேரலை? நைட் டைம்னா சொல்லுங்கள் சிஸ், நான் வந்து ஆனில் இருக்கேன் கொஞ்ச நேரம். ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் நான் காமினி சமையலோட எல்வியில் இருப்பேன் சிஸ். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆனில் வைக்கிறேன், உங்களுக்கு வரேன் sis. Tricky sis I am coming your home அப்படின்னு சொல்கிறாங்க Ilam Kani. Tricky is here, okay Ilam sis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டான ஒரு டைம் போட்டால் தானே சிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃபிக்ஸட் டைம் ஃபிக்ஸ் பண்ணாதான், ஏன்னா அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா. ஒரு பர்டிகுலராக ஏதாவது ஒரு டைம் வந்து சூஸ் பண்ணி போடுங்க. எனக்கு வந்து இந்த டைம் தான் ஃப்ரீ. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் எல்விக்கு ஈவினிங் போயிடுவேன். அவங்க அவங்களோட நேரலையில் போய் தான் நம்ம வந்து ரீச் பண்ணணும். அதனால் அவங்களோட எல்லாத்துக்குமே போய் ஒரு half an hour half an hour அங்கெல்லாம் போய் இருந்துட்டு வருவேன். அதனால் இந்த டைம் தான் ஃப்ரீ. மார்னிங் வந்து எனக்கு என் பையனுக்கு ரெண்டு பேருக்குமே ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறதுனால பண்ண முடியல. சிஸ் உங்களோட இன்ஸ்டா ஐடி என்ன சிஸ்? நான் அதில் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் வந்து போடும்போது சொன்னீங்கன்னா நான் ஆன் பண்ணி வைப்பேன் அந்த டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது. இன்ஸ்டா ஐடி வந்து ஜெனோவா தமிழ் சமையலில் தான் இருக்கீங்களா சிஸ் நீங்கள்? சிஸ் ஹாட் அண்ட் டேஸ்ட் ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அதுவும் என்னோட சிஹெச் தான். அதுக்கு தான் வந்து இன்ஸ்டா ஐடி இருக்குது. நான் வந்து அதில் வரேன் சிஸ். அதில் வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் எல்வி போடும்போது சொல்லுங்கள் சிஸ், நான் வந்து வரேன் சிஸ் கொஞ்ச நேரம்.
யாருக்கு ப்ரோ பண்ணீங்க? ஜான்சி அண்ட் கார்த்திக். ஓகே தனி ப்ரோ, நான் சொல்லிட்டேன். அவங்க வருவாங்க ப்ரோ, நம்மளோட நேரலைக்கு ஆறு மணிக்கு வருவாங்க. அவங்க நேரலை இருக்குன்னு சொல்லியிருக்கேன் ப்ரோ. எல்லாரும் திரும்ப அங்கே சந்திப்போம். ஓகே ஓகே ப்ரோ, நான் சொல்லிட்டேன் ப்ரோ. நன்றி சில வரிகள் தனி ப்ரோக்கு ரொம்ப நன்றி. ஜலீல் ப்ரோக்கு இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. இங்கே ஜெனோவா தமிழ் சமையல் இருக்காங்க பாருங்க சிஸ். நம்ம சிலவரிகள் தமிழ் கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க சிஸ். அவர் நம்ம தனி ஒருவன் ப்ரோவோட இன்னொரு சிஹெச் தான். அவர் சிஹெச்சில் ஒன்றும் பர்சனல் ஒன்றும் கேட்குறாரு பாருங்க. ஜெனோவா சிஸ் இருந்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுங்க சிஸ். சிக்ஸ் தேர்ட்டிக்குன்னு சொல்லிட்டேன் ப்ரோ. உங்களோட எல்வி டைம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க? கார் கார்த்திக் சிஸ் உங்களுக்கு வந்து டன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு சிஸ். சில வரிகள் உங்களுக்கும் ஜான்சி சிஸ்க்கும் வந்து பண்ணிட்டாரு. இங்கே ஜெனோவா தமிழ் சமையல் இருக்காங்க பாருங்க. ஒரு மெசேஜ் போட்டு பாருங்க சிஸ், அவங்க இருக்காங்களா என்ன அப்படின்னு. ட்ரிக்கி இருக்கீங்களா? தனி ப்ரோ இருந்தீங்கன்னா என்னோட ஹாட் அண்ட் டேஸ்ட் லிங்க்கை வந்து இதில் ஷேர் பண்ண முடியுமா ப்ரோ? இவங்களுக்கு தெரியல கார்த்திக் ஃபேஷனுக்கு.